எங்களுக்குள்ள ஃபைட்டிங் ஏற்படுத்திட்டீங்க இந்த ம முத்தமிழ் மகாநாட்டுக்கு நீ அழைத்தார் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஃபோன் சேர்ந்தார் அப்படி ஏசிடிசி தான் அனுப்புனார் அவர் வந்து தீனாமுனா கட்சியை சேர்ந்தவர் என்னன்னா அவர் சீனா மூணா கட்சியிலேருந்தால் கரவேட்டி தான் கட்டணும் இதுவரை இருந்த அறையத்துறை அமைச்சர்களே எல்லாம் கரவெட்டி கட்டின அமைச்சர் தான் பார்த்துட்டு அவர் எங்களோட சேர்ந்து காது கட்டி விட்டார் எனக்கு எங்கள் பெரிய வெற்றிப்பாங்க அவ்வளோதான் தரவேட்டி கட்டியவரை காவி வேட்டி கட்ட வைத்தது முத்தமிழ் மகானார் நல்லா செஞ்சிருக்காரு எல்லாரையும் வர சிறப்பு செஞ்சார் அதை விட இன்றைய தினம் இங்க வந்தாருன்னா தர்ம ஆதீனத்துல தான் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடி தர்மயாதீன மகாபத்வான் தண்டபாணி தேசியர் தான் கலைஞருக்கு ஆசிரியர் அவர் வந்த உடனே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து வந்தோடனே நான் தனிமையாக தண்டபானி தேசி சாமி கட்டில சாமி என்று எனக்கு அதை ஆக ஒரு ஒரு மகாவித்வான் அவர் தண்டவாணி தேசிகரை உருவாக்கிச்சு அவருடைய அவர் தான் கலைஞர் ரெண்டாயிரத்தி காரணம் அப்படியே சிறந்த ஆகியனும் இங்கே பள்ளத்தை பத்தி கூட சொன்னாங்க எங்கள் சன்னிதானோ நடக்கவும் செய்வார் பல்லக்கு ஒரு பொருட அவருக்கு ஒரு தான் பல்லக்கில் ஏறுறாங்க அதை நடக்கவும் செய்வார் பல்லக்கில் ஏறவு அதையும் அதை நம்முடைய அமைச்சர் புரிந்து கொள்வார்கள் இந்த கோயிலுக்கு கூட எனக்கு பேச வாய்ப்பு இல்லை இந்த கோயில் கூட நிறைய புத்தகை தரம் இருக்கிறாங்க நானே பேசின குத்தகைன்னு கேட்டால் குத்தகை தான் அவர் அந்த கோயில் குத்தகையை ஆக நம்முடைய அமைச்சர் என்ன குத்தகை தரா ஒரு தொடக்கு என்ன அவர் என்ன செய்யணும் சாட்டையை எடுக்கணும் சாட்டையை வீசி புத்தகைதாரளை ஒரே அமுக்க அமைக்கி மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கும்பாட்டெல்லாம் செய்யணும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்தாலும் இந்த கோயிலுக்கு வழிபாடு நடக்கணும்ல அதுக்கு என்ன செய்யணும் புத்தகைதார்ட்டு புத்தகைதாரர்கள் யாரா இருந்தாலும் சரி எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி அமைச்சர் பம்பரத்தை சாட்டை எடுக்கணும் அது என்ன சாட்டைன்னா சட்டம் என்ற சாட்டை எடுத்து ஒரு சுழற்சி சுழற்சி அந்த குட்டையை அதை செஞ்சாருன்னா நம்ம சேகர் பாபா நபர் நம் பாபுவாக இருப்பாருன்னே சொல்லி பா ஆன்மீக பணியில் தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு அதெல்லாம் கேட்காதீங்க